விநாயகர் கவசம் நூல் அறுசீர்க் கழிநெடில் ஆசிரியர் விருத்தம். வளர்சிகையைப் பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க. வாய்ந்த சென்னி அளவுபடா வதிக சவுந்தர தேகமதோர் கடற்தாம் அமர்ந்து காக்க. விளரற விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க. புருவந்தம்மை தளர்வின் மகோதரர் காக்க. தடவிழிகள் பாலசந்திரனார் காக்க. கவின்கழறு மதங்கசமுகர் காக்க. வாலங்கண கிரீடர் காக்க. நவில்சிபுகங் கிரிசை சுதர் காக்க. நனிவாக்கை விநாயகர் தாங்காக்க. அவிர்நகை துன்முகர் காக்க. வள்ளெழிற் செஞ்சவி பாசபாணி காக்க. தவிர்தலுறா திலங்கொடி போல் வளர்மணி நாசியை சிந்தித்தார்த்தர் காக்க. காமரு பூமுகந்தன்னை புனேசர் நனிகாக்க. காக்கலங் கணேசர் காக்க. வாமமுறு மிருதோளும் வயங்குகந்த பூர்வசர்தாம் மகிழ்ந்து காக்க. ஏமமுறு மணிமுலை விக்கினவிநாசன் காக்க. விதயந்தன்னை தோமகலுங் கணநாதர் காக்க. வட்டினை துலங்கு ஏரம்பர் காக்க. பக்கமிரண்டையும் தராதரர் காக்க. பிருட்டத்தைப் பாவம் நீக்கும் விக்கினகரன் காக்க. விலங்கு லிங்கம் வியாழ பூடணர் தாங்காக்க. தக்க குய்யந்தன்னை வக்கிரதுண்டர் காக்க. சகனத்தை அள்ளல் உக்கணபன் காக்க. ஊருவை மங்கள மூர்த்தி உவந்து காக்க. தாழ்முழந்தாள் மகாபுத்தி காக்க. விருபதம் ஏகதந்தர் காக்க. வாள்கரங்கி பிரப்ராசாதனர் காக்க. முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தர செய்யா சாபூரகர் காக்க. விரல் பதுமவத்தர் காக்க. கேழ்கிளறு நகங்கள் விநாயகர் காக்க. கிழக்கினிற் புத்தீசர் காக்க. அக்கினியிற் சித்தீசர் காக்க. உமாபுத்திரர் தென்னாசை காக்க. மிக்க நிருதியிற் கணேசுரா காக்க. விச்சினவர்த்தனர் மேற்கென்னுந் திக்கு தனிற்காக்கவா யுவிற்கசகன்னன் காக்க. திகழுதிசை தக்க நிதிபன் காக்க. வடகிழக்கில் ஈச நந்தனரே காக்க. ஏகதந்தர் பகல்முழுதுங் காக்க. விரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் ஓ கையின் விக்கினகிருது காக்க. இராக்கதர் பூதமுறு வேதாள மோகினி பேய் இவையாதி உயிர்த்திறத்தால் வருந்துயரும் முடிவிலாத வேகமுறு பிணிபலவும் விலங்கு பிசாசாங்குசர்தாம் விரைந்து காக்க.
மதிஞானந்த வந்தானாம் மானம் ஒளி புகழ்குலம் வன் சரீரமுற்றும் பதிவான தனந்தானே. எங்கிரக மனைவி மைந்தர் பயில் நட்பாதி கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க. காமர் பௌத்திரர் முன்னான விதியாரும் சுற்றமெலாம் மயூர மயூ மயூரேசரெஞ்ஞான்றும் விரும்பி காக்க. வென்ற சீவி தங்கபிலர் காக்க. கரியாதி எலாம் விகடர் காக்க என்று இவ்வாறு இதனை முக்காலமும் ஓதிடின் உம்பால் இடையூறு ஒன்றும் ஒன்றுறா முனிவர்க்கா அறிமின்கள் யாரொருவர் ஓதினாலும் அன்று ஆங்கு அவர் தேகம் பிணியற வச்சிர தேகமாகி மன்னும். விநாயகர் கவசம் முற்றிற்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.